சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே கும்பாபிஷேகம்னா என்னங்கிறத பத்தி பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டில் பின் பண்ணியிருக்க, நேரம் இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு கும்பாபிஷேகத்தோட வகைகள் பத்தி பார்ப்போம். முதலாவதா ஆவர்த்தம். புதுசா கட்டப்படுற கோவில்கள்ல செய்யப்படுறது தான் இது. இது மும்மூர்த்திகளுக்காக செய்யப்படுது. அடுத்ததா அனாவர்த்தம். வெகு நாட்கள் யாராலையும் முறையா பராமரிக்கப்படாம பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே நடைபெறாமல் இருக்கிற ஆலயங்களை புனரமைப்பு செஞ்சு அதுக்கப்புறமா செய்யப்படுறது. ஆறு, கடல் இதால சிதிலமடைந்த கோயிலை புதுசா நிர்மாணம் செஞ்சு கும்பாபிஷேகம் செய்யற முறைக்கு தான் அனாவர்த்தம்னு பேரு. மூன்றாவதா புனராவர்த்தம். கருவறை, பிரகாரம், கோபுரம் இது எல்லாம் பாதிப்படைஞ்சிருந்தா அதை புதுப்பிச்சு அஷ்டபந்தனம் சாத்தி பிரதிஷ்டை செஞ்சு கும்பாபிஷேகம் செய்யற முறைக்கு தான் புனராவர்த்தம்னு பேரு. கடைசியா அந்தரிதம். ஆலயத்துக்குள்ள தகாத செயல்கள் ஏதாவது நிகழ்ந்துட்டுனா செய்யப்படக்கூடிய பரிகாரம் தான் இது. கும்பாபிஷேகத்துல கும்பம் அப்படின்றது கடவுளோட உடலையும், கும்பத்துக்கு மேல சுற்றப்பட்ட நூல் 72,000 நாடி நரம்புகளையும், கும்பத்துல ஊற்றப்படுற நீர் ரத்தத்தையும், அதுக்குள்ள போடப்படக்கூடிய தங்கம் ஜீவனையும், அதுக்கு மேல வைக்கக்கூடிய தேங்காய் தலையையும், பரப்பப்பட்ட தானியங்கள் ஆசனத்தையும் குறிக்குது. இது மட்டும் இல்லாம யாக மேடையில சந்தனம், மலர்கள், வஸ்திரம் இது எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகத்துல விக்கிரக பிரதிஷ்டையில மேற்கொள்ள வேண்டிய பூஜைகள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முதலாவதா அனுக்ஞை. ஆற்றல் மிக்க ஒரு ஆசாரியனை தேர்ந்தெடுத்து இறைவனோட அனுமதி பெற்று நியமனம் செய்யறது. அடுத்ததா சங்கல்பம். இறைவன்கிட்ட நம்மளோட தேவைகளை கோரிக்கையா வைக்கிறது. பாத்திர பூஜை. பூஜை பாத்திரங்களுக்குரிய தேவதைகளுக்கு பூஜை செய்யறது. கணபதி பூஜை. இது கணபதியை வழிபடுறது. வருண பூஜை. வருண பகவானையும் சப்த நதி தேவதைகளையும் வழிபடுறது. பஞ்சகவ்யம். பசு மூலமா கிடைக்கிற பால், தயிர், நெய், பசு நீர், பசு சாணம் இது எல்லாத்தையும் வச்சு செய்யப்படக்கூடிய கிரியை. வாஸ்து சாந்தி. தேவர்களை வழிபடுறது. பிரவேச பலி. திக் பாலகர்களை வணங்குறது. மிருத்சங்கிரகணம். ஆலயம் நிர்மாணம் செய்ய பூமாதேவியை கஷ்டப்படுத்தியதன் காரணமாக பூமாதேவியை மகிழ்விக்க செய்யப்படக்கூடிய பரிகாரம். மண் எடுத்து வழிபடுவது. அங்குரார்ப்பணம். எடுத்த மண்ணில் விதைகளை பயிரிட்டு முளைப்பாரி வளர செய்தல். இதில் 12 சூரியர்களான வைகர்த்தன், விவஸ்வதன், மார்த்தண்டன், பாஸ்கரன், ரவி, லோக பிரகாசன், லோக சாட்சி, திரிவிக்ரமன், ஆதித்யன், சூரியன், அம்சுமாலி, திவாகரன் போன்றவர்களை வழிபடுதல். மேலும் சந்திரனையும் வழிபடுதல். ரஷாபந்தனம். ஆசாரியனுக்கும் மற்ற உதவி ஆசாரியர்களுக்கும் கையில் காப்பு கட்டுதல். கும்ப அலங்காரம். கும்பங்களை இறைவன் உடலாக நினைத்து அலங்காரம் செய்தல். கலாகர்ஷணம். விக்கிரகத்தில் இருக்கும் சக்தியை கும்பத்துக்கு மந்திர பூர்வமாக அழைத்தல். யாகசாலை பிரவேசம். கலசங்களை யாகசாலைக்கு அழைத்து வருதல். சூரிய சோம பூஜை. யாகசாலையில் உள்ள சூரிய சந்திரனை வழிபடுதல். மண்டப பூஜை. யாகசாலையை பூஜை செய்தல். பிம்ப சுத்தி. விக்கிரகங்களை மந்திரத்தின் மூலம் சுத்தம் செய்தல்.
நாடி சந்தானம், இறைவனின் சக்தியில் ஒரு பகுதியை ஒரு இணைப்பு மூலமாக விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். விசேஷ சந்தி, 36 தத்துவ தேவதைகளுக்கு பூஜை செய்வது. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்ம பித்ருகளுக்கும் சாந்தி செய்வது. பூத சுத்தி, அதாவது மனித உடலை தெய்வத்தின் உடலாக மந்திர பூர்வமாக மாற்றி அமைப்பது. ஸ்பர்ஷாஹூதி, 36 தத்துவங்களை யாகத்தில் இருந்து மூல விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். அஷ்டபந்தனம், மருந்து சாத்துதல். 8 பொருட்களால் ஆன இந்த மருந்தினால் மூர்த்தியையும் பீடத்தையும் ஒன்று சேர்ப்பது. பூர்ணாகுதி, யாகத்தை பூர்த்தி செய்தல். கும்பாபிஷேகம், யாக சாலையில் மும்மூர்த்திகளுக்கு உரியதாக வைத்து பூஜை செய்யப்பட்ட கும்ப நீரை அந்தந்த மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்வது. மகாபிஷேகம், கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூல விக்கிரகத்துக்கு முறைப்படி அபிஷேகம் அலங்காரம் செய்கிறது. மண்டலாபிஷேகம், இறைவனை 48 நாட்கள் விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்து முழு சக்தியுடன் இருக்க செய்தல். யாக குண்டத்தின் வகைகள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். ஏக குண்டம், ஒரு குண்டம் அமைப்பது. பஞ்சாக்னி, 5 குண்டம் அமைப்பது. நவாக்னி, 9 குண்டம் அமைப்பது. உத்தம பஷம், 33 குண்டம் அமைப்பது. யாக குண்டங்கள் தெய்வங்களை பொறுத்து மாறுபடுகிறது. விநாயகருக்கு பஞ்சகோணம், முருகருக்கு ஷட்கோணம், சிவனுக்கு விருத்தம், அம்மனுக்கு யோனி, பரிவாரம் சதுரம். கும்பாபிஷேக தினத்தன்னைக்கு கோவிலுக்கு சென்று வழிபட்டா 33 கோடி தேவர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். தவிர்க்க முடியாத காரணங்களால கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ள முடியாதவங்க 48 நாட்கள் நடக்கிற மண்டல பூஜைகளை கலந்துகிட்டு நன்மைகளை பெறலாம். பிறவி பெரும் பயனை அடையலாம். ஒரு கும்பாபிஷேகத்தை பாக்குறது 3 ஜென்மங்கள்ல நாம செய்த பாவத்தை போக்கக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.